ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்ரா நஷ்டப்ராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் எட்டு அத்தியாயம் ஐந்து, தேவர்கள் பகவானிடம் பாதுகாப்பை வேண்டுதல் என்னும் தலைப்பில் பதம் இருபத்தி மூன்று. அயம் ச தஸ்ய ஸ்திதி பாலனக்ஷண சத்வம் ஜோஷானஸ்ய பவாய தேகினாம் தஸ்மாத் வ்ரஜாம சரணம் ஜகத்குரும் ஸ்வானாம் ச நோ தாஷ்யதி சம்சுரப்ரியக. டிரான்ஸ்லேஷன். ஜட உடல்களை ஏற்றுக்கொண்டுள்ள ஜீவராசிகளின் நற்குணத்தை எழச் செய்வதற்கு இதுவே தக்க சமயம். நற்குணம் படைப்பை பராமரிக்கும் பகவானின் ஆட்சியை நிலைநிறுத்துவதற்கென உள்ளது. ஆகவே இதுவே பகவானிடம் புகலிடம் கொள்வதற்குரிய தக்க தருணம். பகவான் இயல்பாகவே தேவர்களிடம் மிகவும் அன்பும் பிரியமும் கொண்டவராக இருப்பதால் நிச்சயமாக அவர் நமக்கு நல்ல அதிர்ஷ்டத்தை வழங்குவார். பர்பட் பை ஸ்ரீல பிரபுபாத். ஜெய் ஸ்ரீல பிரபுபாத். ஹரே கிருஷ்ணா. இதோட எக்ஸ்பிளனேஷன் போன ரெண்டு ஆடியோவில் பார்த்துட்ருக்கோம். பேலன்ஸ் இப்போ பார்க்கலாம். ஸ்ரீமத் பகவத்கீதை பேசப்பட்ட குருக்ஷேத்திர போருக்கு பிறகு நான்கு லட்சத்தி முப்பத்தி இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு இந்த கலியுகம் தொடரும். இதில் ஐந்தாயிரம் ஆண்டுகள் மட்டுமே இதுவரை கடந்துள்ளது. இவ்வாறாக இன்னும் நாலு லட்சத்தி இருபத்தி ஏழாயிரம் ஆண்டுகள் மீதம் இருக்கிறது. இந்த நான்கு லட்சத்தி இருபத்தி ஏழாயிரம் ஆண்டுகளில் ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபுவால் ஐநூறு ஆண்டுகளுக்கு முன் தோற்றுவிக்கப்பட்டதும் பத்தாயிரம் ஆண்டுகளுக்கு நீடிக்கப் போவதுமான இந்த சங்கீர்த்தன இயக்கம் கலியுகத்தின் வீழ்ந்த ஆத்மாக்களுக்கு அரிய சந்தர்ப்பத்தை வழங்குகிறது. அவர்கள் இந்த கிருஷ்ண பக்தி இயக்கத்தை ஏற்று ஹரே கிருஷ்ண மகா மந்திரத்தை பாடுவதன் வாயிலாக பௌதீக வாழ்வின் பிடியிலிருந்து விடுபட்டு பகவானின் ஆன்மீக லோகத்திற்கு திரும்பிச் செல்லலாம். ஹரே கிருஷ்ண மகா மந்திர ஜபம் எந்த காலத்திலும் சக்தி வாய்ந்ததாகும்.
மேலும் இந்த கலியுகத்தில் இந்த ஜபம் விசேஷமான சக்தியை கொண்டுள்ளது. ஆகவே சுகதேவ கோஸ்வாமி பரீட்சித் மகாராஜனுக்கு உபதேசிக்கும் வேளையில் இந்த ஹரே கிருஷ்ண மந்திர ஜபத்தை வலியுறுத்தி கூறுகிறார். கலேர்தோஷ நிதேராஜன் அஸ்திஹி ஏகோ மகான் குணக கீர்த்தனாத் ஏவ கிருஷ்ணஸ்ய முக்த சங்கக பரம் விரஜேத். எனக்கு பிரியமான ராஜனே, கலியுகங்கள் கலியுகம் என்பது குற்றங்கள் மிகவும் நிறைந்ததாக இருந்தாலும் இந்த யுகத்தை பற்றிய மிகச்சிறந்த குணம் என்று ஒரு குணம் இருக்கத்தான் செய்கிறது. அது என்னவென்றால் ஹரே கிருஷ்ண மகா மந்திரத்தை பாடுவதாலேயே ஜடபந்தத்திலிருந்து ஒருவர் விடுதலை அடைந்து தெய்வீகமான ராஜ்யத்திற்கு அவரால் ஏற்றம் பெற முடியும். இது ஸ்ரீமத் பாகவதம் பனிரெண்டாவது ஸ்கந்தம் மூன்றாம் அத்தியாயம் ஐம்பத்தி ஒன்றாவது பதத்தில் விவரித்து கூறப்பட்டுள்ளது. பூரண கிருஷ்ண உணர்வில் ஹரே கிருஷ்ண மகா மந்திரத்தை பரப்பும் பணியை மேற்கொண்டுள்ளவர்கள் பௌதீக வாழ்வின் பிடியிலிருந்து மக்களை சுலபமாக விடுவிப்பதற்கு இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி கொள்ள வேண்டும். ஆகவே ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபுவின் உபதேசங்களை பின்பற்றி மனப்பூர்வமாக கிருஷ்ண பக்தி இயக்கத்தை உலகம் முழுவதிலும் பிரச்சாரம் செய்ய வேண்டும் என்பதே நமது முதல் கடமையாகும். இதுவே மனித சமுதாயத்தின் அமைதிக்கும் செழுமைக்கும் உரிய மிகச்சிறந்த தன்னலமற்ற பொது நல தொண்டாகும். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் எட்டு அத்தியாயம் ஐந்து தேவர்கள் பகவானிடம் பாதுகாப்பை வேண்டுதல் என்னும் தலைப்பில் பதம் இருபத்தி மூன்றுடைய ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை அடுத்த ஆடியோவிலும் தொடரும். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவுக்கு ஜெய், பிரபுபாதுக்கு ஜெய்.